ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அவிதித விஷயாந்தர ஷட்டாரேஹே உபனிஷதாம் உபகான மாத்திரபோகः அபி ச குணவசாத் ததேகசேஷி மதுரகவிர்ஹிருதயே மமாவிரஸ்து. சுவாமி நாதமுனிகள் மதுரகவியாழ்வாருடைய பெருமைகளை அனுசந்தித்து சுவாமி மதுரகவியாழ்வாருடைய அந்த நிஷ்டை தமக்கு வேண்டும் என்னும் அந்த விருப்பத்தோடு எப்பொழுதும் மதுரகவியாழ்வார் தம்முடைய உள்ளத்திலே எழுந்தருளியிருக்க வேண்டும்னு பிரார்த்திக்கிறார். மதுரகவியாழ்வார் எப்படிப்பட்டவர்? அவிதித விஷயாந்தரஹா, சுவாமி நம்மாழ்வாரை தவிர்ந்த மற்ற விஷயங்களையே அறியாதவர். சுவாமி நம்மாழ்வாரையே உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை என்று கொண்டிருந்தவர். நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்? உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெத்திலை எல்லாம் கண்ணன் என்று எம்பெருமானையே எல்லா விதமான அனுபவமாக கொண்டிருந்தவர் சுவாமி நம்மாழ்வார். அப்படிப்பட்ட நம்மாழ்வாரையே தமக்கு எல்லா விதமான இன்பமாக கொண்டிருப்பவர் சுவாமி மதுரகவியாழ்வார். அவிதித விஷயாந்தரஹா, விஷயம் சுவாமி நம்மாழ்வார், அவரை தவிர்ந்த மற்ற அத்தனையும் விஷயாந்தரம். கண்டு கேட்டு உற்று மோந்து உண்டு உழலும் ஐங்கருவி கண்ட இன்பம் என்று இந்த கண் காது மூக்கு நாக்கு முதலான இந்திரியங்கள் புலன்களால எத்தனையோ பொருள்களை அனுபவிக்கிறோம். இவையெல்லாம் விஷயாந்தரங்கள். அதை இவ்விடத்துல குறிப்பிடுகிறாரா என்றால் அவையல்ல, அதெல்லாம் எம்பெருமானை பற்றுபவர்களுக்கு தவிர வேண்டுபவை. இப்போ எம்பெருமானை காட்டிலும் சுவாமி நம்மாழ்வாரையே தெய்வம், அவரையே சுவாமி என்று பற்றுகிறார் மதுரகவியாழ்வார். அதனால இவ்விடத்துல விஷயாந்தரம் என்று எதை தெரிவிக்கிறார்னா பகவத் விஷயம், பகவானாகிற அவரையே இவ்விடத்துல விஷயாந்தரம்னு தெரிவிக்கிறார். எம்பெருமான் பல நிலைகளிலே சேவை சாதிக்கிறான். விண்மீதிருப்பாய், மலமேல் நிற்பாய், கடல் சேர்ப்பாய், மண்மீதுழல்வாய், இவத்துளெங்கும் மறைந்துரைவாய் என்று ஐந்து நிலைகளிலே சேவை சாதிக்கிறான். பரமபதத்திலே பரமபதநாதனாக, க்ஷீராப்தி திருப்பார்கடலிலே பார்க்கடல் நாதனாக சயனித்துக் கொண்டிருக்கிறான். பல அவதாரங்களை எடுத்து இந்த உலகத்தை ரட்சித்திருக்கிறான். அந்தர்யாமியாக அனைவருக்குள்ளும் உள்ளே இருந்து நியமிக்கிறான். மேலே அர்ச்சாவதாரமாக பல கோவில்களிலும் பல திருமாளிகைகள் மட்டங்கள்னு எல்லா இடத்துலையும் சேவை சாதிக்கிறான். இப்படி எம்பெருமான் பல நிலைகளிலே சேவை சாதித்து அனுபவத்தை கொடுக்கிறானே, அந்த பகவானாகிற அந்த விஷயத்தையே இவ்விடத்துல தெரிவித்து அவிதித விஷயாந்தரஹா உன்னித்து மத்தொரு தெய்வம் தொழாள் அவனையல்லால் நும் இச்ச சொல்லி நும் தோள் குலைக்கப்படும் அன்னமீர் மன்னப்படு மறைவாணனை வன் துவராபதி மன்னனை என்று துவராபதி மன்னனாகிற ஸ்ரீ கண்ணனம்பெருமானைத் தவிர வேறு எந்த விஷயமும் தெரியாதவராய் வேறு தெய்வமே அறியாதவராய் இருப்பவர் சுவாமி நம்மாழ்வார். இப்போ அந்த நம்மாழ்வாரையே தமக்கு தெய்வம் என்று கொண்டு அவரைத் தவிர மற்ற எந்த விஷயங்களையும் அறியாதவராய் சுவாமி மதுரகவியாழ்வார் திகழ்கிறார். அவிதித விஷயாந்தரஹ ஷட்டாரேஹே உபனிஷதாம் உபகான மாத்திரபோகா.
மதுரகவியாழ்வாருடைய ஞானத்துக்கு சுவாமி நம்மாழ்வாரையே விஷயமாக கொண்டிருந்தார். ஆனால் இந்த உலகத்திலே வாழ வேண்டும்னு சொன்னால் பல பொருள்களை அனுபவித்தே தீர வேண்டும். உண்ண உணவு வேண்டும், உடுக்க உடை வேண்டும். இப்படி பல பொருள்களை அனுபவித்தால்தான் இந்த உலகத்தில் தரித்து வாழ முடியும். அப்படி சுவாமி மதுரகவியாழ்வார் மற்ற விஷயங்களை அனுபவிக்கவில்லையா என்றால் அதைத்தான் இதில் தெரிவிக்கிறார். ஷட்டாரேஹே உபனிஷதாம் உபகான மாத்திர போகஹா. ஷட்டாரி சுவாமி நம்மாழ்வார். ஷட்டம்ங்கிற வாயு அதுதான் நமக்கு அறியாமையை ஏற்படுத்துகிறது. இந்த உலகத்தில் பிறவி எடுத்த பிற்பாடு தாழ்ந்த விஷயங்களை நம்முடைய புத்தி போய் இந்த உடல் இந்த தேகத்துக்குண்டான சுகங்களையே பெரிதாக எண்ணுவதற்கு காரணம் எதுன்னா ஷட்டம்ங்கிற வாயு அது நம்மை மூடிக்கொள்ளுகிறது. அந்த ஷட்டம்ங்கிற வாயுவை கோபித்து விரட்டி அடித்தவர் சுவாமி நம்மாழ்வார். அதனாலே அவருக்கு ஷடகோபன் என்ற சிறப்பு திருநாமம் அமைந்திருக்கிறது. ஷட்டாரி என்றால் ஷட்டம்ங்கிற அந்த வாயுவுக்கு எதிரியாக இருப்பவர். அப்படிப்பட்ட சுவாமி நம்மாழ்வார் அற்புதமான நான்கு திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்திருக்கிறார். திருவாய்மொழி, திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி. இந்த நான்குமே நான்கு வேதங்கள் என்று கொண்டாடப்படுகின்றன. ஆக ஷட்டாரேஹே உபனிஷத்து, எப்படி வடமொழியிலே நிறைய உபனிஷத்துக்கள் அமைந்திருக்கின்றனவோ அதே போல தென்மொழி தமிழ் மொழியிலே இனிமையான இந்த பாசுரங்கள் இவையே அற்புதமான உபனிஷத்தாக அமைந்திருக்கின்றன. இது ஷட்டாரியினுடைய உபனிஷத்து. எப்படி கடோபனிஷத் முண்டகோபனிஷத்துன்னு பிரசித்தமோ அதற்கு பெருமைகள் அமைந்திருக்கின்றனவோ அதே போல இந்த பாசுரங்கள் இந்த திவ்ய பிரபந்தங்களுக்கு ஏது பெருமைனா ஷட்டாரி என்பவருடைய உபனிஷத், அவர் அருளி செய்திருக்கிற உபனிஷத் என்றே இதற்கு சிறப்பு பெருமை அமைந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட இந்த உபனிஷத்தாகிற இந்த பாசுரங்களையே எப்பொழுதும் பாடி அனுபவித்துக் கொண்டிருப்பவராம் சுவாமி மதுரகவியாழ்வார். உபனிஷதாம் உபகான மாத்திர போகஹா, இசையோடு எப்படி சுவாமி நம்மாழ்வார் அருளி செய்தாரோ அந்த இசையோடு இருக்கிற இந்த பாசுரங்களை அப்படியே பாடி அதை இசைத்து இசைத்து அதையே தமக்கு சிறந்த அனுபவமாக கொண்டு அதனாலேயே தரிக்கிறார், அதனாலேயே வாழுகிறார், தம்முடைய ஜீவனத்தை நடத்துகிறார் சுவாமி மதுரகவியாழ்வார். ஆக உபனிஷதாம் உபகான மாத்திர போகா அபிச்ச குணவசாத்து ததேக சேஷி, சுவாமி நம்மாழ்வாரையே தெய்வமாக தலைவராக கொண்டிருப்பவர் சுவாமி மதுரகவியாழ்வார். குணவசாத்து ததேக சேஷி, இயற்கையிலே ஷடம்ங்கிற அந்த வாயுவை ஓட்டின அந்த பெருமை கொண்டிருப்பதினாலேயே அத்தனை பேருக்கும் அவரே தலைவர் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இப்போ மதுரகவியாழ்வார் தம்மிடத்திலே சுவாமி நம்மாழ்வார் சிறந்த கருணையோடு இரக்கத்தோடு தமக்கு ஞானத்தை வழங்கியிருக்கிறார், உபதேசித்திருக்கிறார். கணினன் சிறுத்தாம்புங்கிற அந்த திவ்ய பிரபந்தத்தில் மதுரகவியாழ்வாரே தெரிவிக்கிறாரே, பயன் அன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான் என்று. தம்மை திருத்துவதனாலே எந்த பயனும் நம்மாழ்வாருக்கு இல்லை. அப்படி இருந்தும் இரக்கத்தோடு கருணையோடு தயையோடு சுவாமி மதுரகவியாழ்வாருக்கு உபதேசங்களை செய்து அவரை திருத்தியிருக்கிறார். ஆக இப்படி பெருமை கொண்டு தம்முடைய அந்த வாத்சல்யம்ங்கிற அந்த குணத்தை வெளிப்படுத்தினதினாலே அதனாலேயே இந்த மதுரகவியாழ்வார் நம்மாழ்வாரிடத்துல மிகவும் ஈடுபட்டவராய் இவரையே தமக்கு தலைவர் என்று கொண்டிருக்கிறார். அதையே தெரிவிக்கிறார். அபிச்ச குணவசாத்து ததேக சேஷி. இயற்கையிலே சுவாமி நம்மாழ்வார் அனைவருக்குமே தலைவர். அப்படி இருப்பினும் தம்மிடத்திலே சிறந்த அந்த வாத்சல்யம்ங்கிற குணத்தை வெளிப்படுத்தி தம்மை அவருக்கு ஆட்படுத்தி கொண்டாராம். அதனாலே அவரையே சுவாமியாக கொண்டிருக்கிறார். மதுரகவிர் ஹிருதயே மமாவிரஸ்து. இப்படிப்பட்ட தன்மை பெருமை கொண்டிருக்கிற மதுரகவியாழ்வார் என்னுடைய ஹிருதயத்திலே, என்னுடைய உள்ளத்துக்குள்ளே எப்பொழுதும் நீங்காமல் எழுந்தருளி இருக்க வேண்டும்னு பிரார்த்திக்கிறார். மதுரகவியாழ்வாரிடத்துல மிகவும் ஈடுபட்டவர் சுவாமி நாதமுனிகள். இந்த பெருமையே அவருடைய வாழித்திருநாம பாசுரத்திலே ஒரு வரியிலே அற்புதமாக காட்டப்படுகிறது. பானு தெற்கில் கண்டவன் சொல் பலவுரைத்தான் வாழியே என்று அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் நாதமுனிகளுடைய பெருமையை தெரிவித்து பல்லாண்டு பாடுகிறார். பானு தெற்கில் கண்டவன் சொல். பானு தெற்கில் கண்டவன் என்பவர்தான் மதுரகவியாழ்வார். பானு என்பது சூரியன், ஆதித்யன். பேரொளி பிரகாசமாக திகழ்பவர் ஆதித்யன். அதனாலே அவருக்கு வடமொழியிலே பானு என்கிற பெயர் அமைந்திருக்கிறது. பா என்கிற அந்த வடமொழி சொல்லுக்கு பேரொளி, பிரகாசம் என்று பொருள். அந்த ஒளியையே உருவமாக கொண்டு அந்த சிறந்த பிரகாசம் பேரொளியோடு திகழ்பவர் ஆதித்யன். அப்படிப்பட்ட பானுவாகிற அந்த சூரியனை அனைவரும் கிழக்கு திக்கிலே தான் காண்கிறோம். சூரியன் உதிக்கிறதுன்னு சொன்னால் கிழக்கு திக்கிலே சூரியன் உதயமாகும். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனவிருள் அகன்னது காலையம் பொழுதாய் என்று தொண்டரடிப்பொடியாழ்வாரும் திருப்பள்ளி எழுச்சி அதனுடைய முதல் பாசுரத்தில் தெரிவிக்கிறார். குணதிசை, அதாவது கிழக்கு திசையிலே சூரியன் அவர் உதயமாகிற அந்த சமயத்திலே கனவிருள் அகன்றது, நன்கு மூடியிருக்கிற அந்த செழுமையான அந்த இருட்டு அது விலகி இப்போ எல்லா இடத்துலையும் ஒளி பரவுகிறது, வெளிச்சம் பரவுகிறது. அதே போலத்தான் இப்போ மதுரகவியாழ்வார் அவரும் ஒரு சூரியனை கண்டார். ஆனால் அந்த ஒளி கண்ணுக்கு இனிமையாக இருக்கிறது. தினமும் கிழக்கு திக்கிலே உதிக்கிற அந்த சூரியனை நாம் நேரே கண்களால் பார்க்க முடியுமா என்றால் பார்த்தால் கண்கள் கூசும், கண்களுக்கு சிரமம் ஏற்படும். ஆனால் மதுரகவியாழ்வார் கண்ட அந்த சூரியன் எப்படிப்பட்டவர்னா இனிமையான மகிழ்ச்சி தரக்கூடிய சிறந்த ஒளி, பேரொளி பிரகாசிக்கின்ற ஒரு சூரியனை கண்டார். பானு தெற்கில் கண்டவன், அதையும் தெற்கு திக்கிலே கண்டார். கிழக்கு திக்கில தானே சூரியன் உதயமாகும் என்றால் இவர் பார்த்திருக்கிற அந்த பானு, அந்த சூரியன் என்பவர் தெற்கு திக்கிலே உதயமானாராம். அவர் யாருன்னா சுவாமி நம்மாழ்வார். இதை பற்றி குரு பரம்பரா பிரபாவம் முதலான அந்த நூல்களிலே அற்புதமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரகவியாழ்வார் வட திசையிலே இருக்கிற புண்ணியஸ்தலங்களுக்கு யாத்திரை சென்றிருந்தார். அந்த சமயத்திலே அங்கு ஒரு நாள் இரவு பொழுதிலே ஆகாசத்திலே சூரியனுக்கு சமமாக ஒரு பேரொளி பிரகாசமாய் அவருடைய கண்களுக்கு இலக்கானது. இப்படி இரவிலே ஒரு பேரொளி தெற்கு திக்கிலே தெரிகிறதே என்று ஆச்சரியப்பட்டார் மதுரகவியாழ்வார். அந்த ஒளியை நோக்கும் பொழுது கண்களுக்கு மிகவும் இனிமையாக இருந்தது. கண் கண்கள் கூசவில்லை.
சூரியனுக்கு சமமாக இருக்கிற அந்த பேரொளியை பார்த்தவுடனே மிகவும் ஆனந்தம் ஏற்பட்டது. சரி, அது எந்த திக்கிலே எந்த இடத்திலே அந்த ஒளி இருக்கிறதோ அந்த திக்கை நோக்கி செல்லுவோம் என்று பிரயாணப்பட்டார். இரவு பொழுதுல தான் அந்த ஒளி தெரியும். அதனால அந்த ஒளி தெரிகிற அந்த இடத்தை நோக்கி பிரயாணப்பட்டு நேரே தெற்கு திசையிலே திருநெல்வேலி தாண்டி திருக்குருகூருங்கிற அந்த க்ஷேத்திரத்தை அடைந்தார். அவ்விடத்திலே தான் அந்த பேரொளி அங்கே எம்பெருமானுடைய சந்நிதிக்கு அருகே இருக்கிற ஒரு புளிய மரம், அதற்கு அடியிலே சென்று மறைந்தது. அவ்விடத்திலே போய் நோக்கினால் அற்புதமான ஒரு சின்ன திருமேனியோடு ஆழ்வார் பிரகாசமாக சேவை சாதித்தார். காரி என்பவருக்கும் உடையநங்கை என்பவருக்கும் சிசுவாக பிறந்த அந்த நம்மாழ்வார் இந்த பொந்திலே தான் பதினாறு வருஷங்கள் இருந்தார். இப்போ பதினாறு பிராயத்தோடு அவர் சேவை சாதிக்கிறார். அந்த நம்மாழ்வாருடைய திருமேனியை சேவித்தவுடனே மிகுந்த ஆச்சரியம் மதுரகவியாழ்வாருக்கு. இப்படிப்பட்ட ஆச்சரியமான ஒரு வியக்தி இவ்விடத்துல சேவை சாதிக்கிறாரே, இவர் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும்னு அருகே போய் பார்த்தார். ஷடகோபனாகிற நம்மாழ்வாரோ எந்த விதமான அசைவும் இல்லாதவராய் புளியமர பொந்திலே எம்பெருமானையே தியானித்து கொண்டு எழுந்தருளியிருந்தார். இப்படி இருக்கும் இவரே நமக்கு தெய்வம், இவர் மூலமாகத்தான் நமக்கு உஜ்ஜீவனம், இவரிடத்திலிருந்தான் ஞானத்தை பெற வேண்டும் என்று முடிவு செய்தார் மதுரகவியாழ்வார். ஆனாலும் அவர் கண்களை கூட திறந்து பார்க்காமல் இருக்கிறாரே, எப்படி இவரை நம்மிடத்திலே உபதேசிக்க வைப்பது, என்ன செய்யலாம் என்று யோசித்தவர் அருகே இருக்கும் ஒரு சிறிய கல்லை எடுத்து தூர வீசினார். அதிலிருந்து ஒளி சத்தம் எழும்பியது. அதை கேட்ட நம்மாழ்வார் கண்களை திறந்து கட்டாட்சிக்கிறார். நம்மாழ்வார் பிறந்ததிலிருந்து எம்பெருமானையே தியானித்துக் கொண்டிருக்கிறார். பதினாறு வருடங்கள் இப்ப கண்களை திறக்காமல் அந்த எம்பெருமானையே தியானித்துக் கொண்டிருக்கும் ஆழ்வார் இப்பொழுதுதான் முதல் முறை கண்களை திறந்து குளிர கட்டாட்சிக்கிறார். அவருடைய அந்த முதல் பார்வையை பெற்றவர் மதுரகவி ஆழ்வார். அந்த தருணத்திலே மதுரகவி ஆழ்வாருக்குத்தான் எவ்வளவு ஆனந்தம் ஏற்பட்டிருக்கும். அத்தனை ஆனந்தத்தை பெற்றவராய் நிச்சயம் நம்மாழ்வாரே நமக்கு தெய்வம் என்று முடிவு செய்து அவருடைய திருவடிகளை பணிந்து அவரிடத்திலிருந்து அத்தனை திவ்ய பிரபந்தங்களையும் உபதேசமாக பெற்றார். திவ்ய பிரபந்த பாசுரங்களுடைய இனிமையிலே மிகவும் மகிழ்ந்தவராய் மதுரகவியாழ்வார் நம்மாழ்வாரையே தெய்வம் என்று கொண்டு கண்ணினன் சிறுத்தாம்பு என்கிற திவ்ய பிரபந்தத்தை அருளிச் செய்தார். இதுதான் பானு தெற்கில் கண்டவன் சொல். பானு என்பதுதான் நம்மாழ்வாராகிற சூரியன். வகுலபூஷண பாஸ்கரர் என்றே கொண்டாடப்படுகிறார். வகுலபூஷணர் மகிழ்மாலை மார்பினன் சுவாமி நம்மாழ்வார். ஆழ்வாருடைய பாசுரங்களை கேட்டு பிராட்டி ஸ்ரீதேவி நாய்ச்சியார் மிகவும் ஆனந்தப்பட்டாளாம். தாம் சாத்திக் கொண்டிருந்த மகிழம்பூ மாலையை களைந்து எம்பெருமானிடத்திலே கொடுத்து இதை நீர் ஆழ்வாருக்கு சூட்டும் என்று தெரிவிக்க எம்பெருமான் மிகவும் ஆனந்தப்பட்டு அந்த மகிழம்பூ மாலையை ஆழ்வாருக்கு தாமே அணிவித்தான் என்று பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். அதனால தான் சுவாமி நம்மாழ்வாரே தம்முடைய பாசுரங்களிலே மகிழ்மாலை மார்பினன் என்று தம்மையே தெரிவித்துக் கொள்ளுகிறார். அப்போ மகிழ்மாலை மார்பினனான சுவாமி நம்மாழ்வார் அவரே பாஸ்கரராக திகழ்கிறார். கிழக்கு திக்கிலே உதிக்கிற சூரியனுக்கு ஏது பெருமைனா, ராத்திரியிலே நன்கு மூடியிருக்கிற சூழ்ந்திருக்கிற அந்த இருளை விடியற்காலையிலே தம்முடைய ஒளியாலே போக்கடிக்கிறார். அப்போ வெளி இருட்டை நீக்குகிறார் இந்த சூரியன். அடுத்து இந்த உலகத்தில் இருக்கிற பொருள்களை எல்லாம் பிரகாசப்படுத்துகிறார். இன்னென்ன இன்னென்ன பொருள்கள் என்பதை தன்னுடைய ஒளியாலே நன்கு விளக்கமாக தெரிவிக்கிறார். இது இந்த சூரியனுக்கு இருக்கிற பெருமை. ஆனால் தெற்கு திக்கிலே உதித்த சூரியனாகிற சுவாமி நம்மாழ்வார் வகுலபூஷண பாஸ்கரர், அவருக்கு ஏது பெருமைனா நம்முடைய உள் இருட்டு, அஜ்ஞானம், அறிவின்மை அதை நீக்கி எம்பெருமானை பற்றின அந்த உயர்ந்த ஞானம், எம்பெருமானுடைய ஸ்வரூபம், ரூபம், குணங்கள், சேஷ்டிதங்கள் என்று அனைத்தையும் நமக்கு விளக்கமாக காட்டி கொடுக்கிறார் தம்முடைய திவ்ய பிரபந்தங்கள் மூலமாக. ஆக இது சுவாமி நம்மாழ்வாருக்கே இருக்கிற பெருமை. ஆக நம்மாழ்வாராகிற பானுவை தெற்கு திக்கிலே கண்டவர் சுவாமி மதுரகவிகள். மதுரகவியாழ்வார் தம்முடைய கண்களாலே அந்த பேரொளி பிரகாசமாய் திகழ்கின்ற சுவாமி நம்மாழ்வாரை கண்டு அனுபவித்திருக்கிறார். நேரே தாம் நம்மாழ்வாரை கண்டு அவரிடத்திலிருந்து உபதேசங்களை பெற்றிருக்கிறார். அப்படி பெற்ற பின்னர் அந்த சுவாமி நம்மாழ்வார் திறத்திலே மிகவும் ஈடுபட்டு அவரையே தமக்கு தலைவராக கொண்டு கண்ணினன் சிறுத்தாம்பு என்கிற திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்திருக்கிறார். அதுவே பானு தெற்கில் கண்டவனான மதுரகவியாழ்வாருடைய சொல், அவருடைய திவ்ய பிரபந்தம். கண்ணினன் சிறுத்தாம்பு திவ்ய பிரபந்தத்தினுடைய இறுதியிலே மதுரகவியாழ்வாரே தெரிவிக்கிறார், தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல். சுவாமி நம்மாழ்வாரிடத்திலே மிகவும் ஈடுபட்டு இந்த பாசுரங்களை அருளி செய்திருக்கிறேன்னு மதுரகவியாழ்வாரே தெரிவிக்கிறார். அப்படி அவருடைய திருவாயிலிருந்து புறப்பட்டிருக்கிற இந்த பாசுரங்கள் திவ்ய பிரபந்தத்தை நாதமுனிகள் மிகவும் ஈடுபட்டு இந்த பாசுரங்களை பல தடவை சேவித்திருக்கிறாராம். அதைத்தான் இவ்விடத்திலே பானு தெற்கில் கண்டவன் சொல் பல உரைத்தான் வாழியே. பல என்பதினாலே ஒரு எண்ணிக்கை இல்லாமல் பல தடவை சேவித்திருக்கிறார். ரொம்ப ஈடுபாட்டோடு எத்தனை தடவை இந்த திவ்ய பிரபந்தத்தை சேவித்திருக்கிறார் என்பதற்கு ஒரு கணக்கே இல்லாதபடி பல தடவை சேவித்திருக்கிறார் என்பதையே இவ்விடத்தில் தெரிவிக்கிறார். நாதமுனிகளுக்கு இந்த மதுரகவியாழ்வார் அருளி செய்திருக்கிற கண்ணினன் சிறுத்தாம்பு திவ்ய பிரபந்தத்தை பற்றி தெரிய வந்ததே ஒரு ஆச்சரியமான செய்தி. பலரும் அறிந்திருக்கலாம். மேலக்கோட்டை, மேலநாடு என்று சொல்லப்படுகிற அந்த திவ்ய க்ஷேத்திரத்திலிருந்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள் யாத்திரையாக தெற்கு திக்கிலே வர காட்டுமன்னார் கோயில் என்னும் இந்த திவ்ய க்ஷேத்திரத்தை அடைந்து அங்கு ஸ்ரீ வீரநாராயண பெருமாளை சேவித்து பல்லாண்டு பாடினர். அந்த சமயத்திலே ஆராவமுதே அடியேனுடலம் நின்பால் அன்பாயே நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே என்று சுவாமி நம்மாழ்வார் அருளி செய்திருக்கிற அந்த பாசுரங்கள், அந்த திருவாய்மொழி ஆராவமுதேன்னு தொடங்குகிற அந்த பத்து பாசுரங்களை அவர்கள் சேவித்தனர். அதனுடைய இறுதியிலே குருகூர் சடகோபன் ஆயிரத்துள் இப்பத்து என்ற வந்தது.
சுவாமி நாதமுனிகள் அத்தை கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார். ஆயிரம் பாசுரங்கள் என்று வருகிறது, இதை அருளி செய்தவர் குருகூர் ஷடகோபன் என்று அமைந்திருக்கிறதே, இன்னும் மீதி இருக்கிற பாசுரங்கள் யாவை என்று அவர்களிடத்தில் கேட்க, அடியோங்களுக்கு தெரிந்தது இந்த பத்து பாசுரங்கள் தான் என்று சொல்ல, சரி இந்த மீதி இருக்கிற பாசுரங்களை எப்படியானும் பெற வேண்டும் என்று விருப்பம் கொண்டார். குருகூர் என்கிற ஊர் எது என்று தேடிக்கொண்டு போனார். தற்பொழுது ஆழ்வார் திருநகரி என்று அழைக்கப்படுகிற அந்த திவ்ய க்ஷேத்திரத்தை அடைந்தார். அங்கு பலரிடத்திலும் இந்த பாசுரங்களை சொல்லி கேட்டார். ஆனால் யாருக்கும் எந்த விஷயமும் தெரியவில்லை. அவ்விடத்திலே ஸ்ரீ பராங்குசதாசர் என்கிற ஆச்சாரியரை அடைந்து அவரிடத்திலேயும் பிரார்த்தித்தார் நாதமுனிகள். அப்பொழுதுதான் பராங்குசதாசர் என்னும் அவர், கண்ணினன் சிறுத்தாம்புங்கிற திவ்ய பிரபந்தம் அடியேனுக்கு தெரியும். இது மதுரகவியாழ்வார் என்பவர் சுவாமி நம்மாழ்வாரிடத்தில் மிகுந்த பக்தியோடு பதினோரு பாசுரங்களை அருளி செய்திருக்கிறார். மேலும் இந்த பதினோரு பாசுரங்களை ஆழ்வாரிடத்தில் பக்தியோடு பன்னெண்டாயிரம் முறை யார் அனுசந்திக்கிறாரோ அவருக்கு ஆழ்வாரே நேரே பிரத்யக்ஷமாக சேவை சாதித்து திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்வார் என்ன இந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதுவரை யாரும் அதற்கு முயற்சி செய்யவில்லை. உமக்கு விருப்பம் இருந்தால் முயற்சிக்கலாம் என்று தெரிவித்தார். அந்த க்ஷணத்திலேயே மிகவும் உறுதி கொண்டவராய் நிச்சயம் ஆழ்வாரை கண்டு சேவித்து அவரிடத்திலிருந்து திவ்ய பிரபந்தங்களை பெற வேண்டும் என்ற அந்த விடாமுயற்சியோடு முனைப்போடு ஆழ்வாரிடத்தில் மிகுந்த பக்தியோடு இந்த கண்ணினன் சிறுத்தாம்புங்கிற திவ்ய பிரபந்தத்தை பல தடவை பன்னீராயிரம் முறை இத்தை அனுசந்தித்தார். ஆக பானு தெற்கில் கண்டவன் மதுரகவியாழ்வார். அவருடைய சொல்லான கண்ணினன் சிறுத்தாம்பு திவ்ய பிரபந்தத்தை சுவாமி நாதமுனிகள் மிகவும் ஈடுபாட்டோடு பன்னீராயிரம் முறை அனுசந்தித்திருக்கிறார். அதனாலேயே பானு தெற்கில் கண்டவன் சொல் பல உரைத்தான் என்று கொண்டாடப்படுகிறார். திவ்ய பிரபந்தங்கள் மறைந்திருந்த அந்த காலத்திலே ஆழ்வாரை நேரே சேவிப்பதற்கு இப்படி ஒரு வழி இருக்கிறது, கண்ணினன் சிறுத்தாம்புங்கிற இந்த திவ்ய பிரபந்தத்தை பன்னெண்டாயிரம் முறை பக்தியோடு ஒருவர் அனுசந்தித்தால் அவருக்கு ஆழ்வார் பிரத்யட்சமாக சேவை சாதித்து திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்வார் என்கிற இந்த வழி இருக்கிறதுன்னு தெரிந்து கொண்டிருந்தாலும் யாரும் அதை முயற்சிக்கவில்லையே. அந்த சமயத்திலே விடாமுயற்சியோடு ஆழ்வாரிடத்திலே மிகுந்த பக்தியோடு சுவாமி நாதமுனிகள் மட்டும்தானே முயற்சித்திருக்கிறார். ஆக இதுவே அவருக்கு இருக்கிற தனிப்பட்ட பெருமை என்று கொண்டு பானு தெற்கில் கண்டவன் சொல் பல உரைத்தான் என்று கொண்டாடப்படுகிறார். இப்படி நாதமுனிகள் அன்போடு பல தடவை இந்த கண்ணினன் சிறுத்தாம்பை அனுசந்தித்ததினாலே நம்மாழ்வாரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு அவருக்கு சேவை சாதித்து திவ்ய பிரபந்தங்களை அருளிச் செய்தார் என்பது சரித்திரம். இதற்கு பின்னரும் நாதமுனிகள் இந்த திவ்ய பிரபந்தத்திலே மிகவும் ஈடுபட்டவராய் இதற்கு தனியன்களை அருளிச் செய்திருக்கிறார். அவிதித விஷயாந்தர ஷட்டாரேஹே உபனிஷதாம் உபகான மாத்திர போகா அபிச்ச குணவசாத் ததேகசேஷி மதுரகவிர்ஹிருதயே மாவிரஸ்து என்கிற வடமொழி தனியன், வேறொன்னும் நானறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏரங்கள் வாழ்வாம் என்னேத்தும் மதுரகவியார் எம்மையாழ்வார் அவரே அரண் என்கிற தமிழ் தனியன் பாசுரம். இதையெல்லாம் அருளிச் செய்து இடைவிடாமல் அந்த மதுரகவியாழ்வாருடைய நிஷ்டையிலே ஈடுபட்டு அந்த திவ்ய பிரபந்தத்தை பல தடவை அனுசந்தித்திருக்கிறார்.
அதனாலேயே இந்த வாழித்திருநாம பாசுரத்திலே ஒரு எண்ணிக்கை குறிப்பிடப்படாமல் பல என்கிற அந்த சொல்லை தெரிவிக்கிறார். பானு தெற்கில் கண்டவன் சொல் பல உரைத்தான் என்பதினாலே எண்ணிறந்த முறைகள் இந்த திவ்ய பிரபந்தத்தை ஈடுபாட்டோடு அனுசந்தித்திருக்கிறார் என்று கொள்ளலாம். இப்படி பெருமை கொண்டிருக்கும் சுவாமி நாதமுனிகளுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.